ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அப்படியிருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தேவனே விளையச் செய்கிறவர் என்பதே. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்திய திருச்சபையில் நடக்கிற தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை குறிப்பிட்டு அவர்களுக்கு நிருபம் எழுதினார். திருச்சபையில் சிலர் தங்களுடைய ஆவிக்குரிய தலைவன்தான் சரியானவன், அவர்கள் மூலமாகவே திருச்சபை வளர்கிறது, நிற்கிறது என்பது போன்ற பேத பாவமான மனசுள்ளவர்களாக இருந்தார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு பவுல் ஒரு உதாரணத்தை சொல்லி புத்திமதி சொல்லுகிறார். அதாவது, நடுகிறவன் ஒருவன், நீர் பாய்ச்சுகிறவன் ஒருவன், ஆனால் இவர்கள் மட்டுமே முக்கியமல்ல, அந்த பயிரை விளையச் செய்கிற தேவன்தான் மிக முக்கியமானவர், அவரே உயர்ந்தவர் என்று புத்தி சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தேவனுடைய ஊழியத்தில் நாம் அனைவரும் பிரயாசப்படுகிறோம். கர்த்தரே ஊழியக்காரர்களுக்கு வேண்டிய தாலந்து திறமைகளை கொடுக்கிறார். ஊழியத்திற்கு ஏற்ற பிரதிபலனை கொடுக்கிறவரும் கர்த்தரே. ஊழியம் செய்கிற நாம் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நம்மை கர்த்தர் பயன்படுத்தி நம் மூலமாக காரியங்களை நடப்பிக்கிறார். எல்லா துதிகன மகிமை அனைத்துமே கர்த்தருக்கு மட்டுமே உரியது. ஆகையால் எப்போதும் கர்த்தருக்கு மட்டுமே மகிமை உண்டாகட்டும் என்று ஊழியக்காரர்கள் அறிந்தவர்களாக கர்த்தருடைய கரங்களில் நம்மை ஒப்பு கொடுப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய ராஜ்யத்தின் ஊழியங்களில் எங்களை பயன்படுத்தும். உமக்கே என்றென்றும் மகிமை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.